ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீத புஸ்தகத்திலே 53வது அதிகாரத்திலே 6வது வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே களிப்பையும் மகிழ்ச்சியும் தருவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் சிறையிருப்பிலிருந்து விடுதலை தருகிற தேவன். சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் யாக்கோபுக்கு விடுதலை தருவார், இஸ்ரவேலுக்கு விடுதலை தருவார். பாருங்க, யாக்கோபு இஸ்ரவேல் என்பது தேவ ஜனங்களை குறிக்கிறது. அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த சிறையிருப்பில் இருந்து கர்த்தர் விடுதலை தருவேன் என்று சொல்லுகிறார். சிறையிருப்பை திருப்புவேன் என்று சொல்லுகிறார். சிறையிருப்பு என்பது ரொம்ப கடினமான ஒரு காலம், ஒரு வேதனையான ஒரு காலம், சிறுமையும் நிந்தையும் அனுபவிக்கிற ஒரு காலம். பாருங்க, கர்த்தர் அந்த சிறுமையிலிருந்து உங்களை விடுதலை ஆக்குவேன், அந்த நிந்தனையில இருந்து உங்களை விடுதலை ஆக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதத்தில் வாசிக்கிற பொழுது செப்பனியா என்கிற தீர்க்கதரிசி இப்படித்தான் சொல்லுகிறார். பாருங்க, உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் தம்முடைய ஜனத்தினுடைய சிறையிருப்பை திருப்பும் போது, உங்களுடைய கண்கள் காண உங்கள் சிறையிருப்பை திருப்பும் பொழுது, நீங்கள் பூமியில சகல ஜனங்களுக்குள்ளும் புகழ்ச்சியோடும் கீர்த்தியோடும் இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப கர்த்தர் சிறையிருப்பில இருந்து திருப்புகிற பொழுது அந்த சிறுமைகள் நீக்கப்படுகிறது, இந்த வேதனைகள் மறைந்து போகிறது. ஆண்டவரை, எத்தனை காலத்துக்குத்தான் நான் இந்த சிறுமை அனுபவிக்க வேண்டும், எத்தனை வருடங்களுக்குத்தான் இந்த நிந்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்குள்ளே நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம், புலம்பிக் கொண்டிருக்கலாம், தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் அந்த சிறையிருப்பை திருப்புகிறவராக இருக்கிறார். உங்களுடைய கண்கள் காண கர்த்தர் அந்த சிறையிருப்பை திருப்புவார். அது தேவனாய கர்த்தரே அந்த சிறையிருப்பை திருப்புவார். அப்பொழுது உங்க வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாகும். பாருங்க, யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கின் என்பவன் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தான். அவன் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாராலே சிறைபிடிக்கப்பட்டான். ஆனால் அவனுடைய சிறையிருப்பு அப்படியே இல்லை. கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை திருப்பினார். பாருங்க, யோயாக்கினுடைய 37வது வருடத்திலே பாருங்க, 12வது மாதத்திலே அவனுக்கு ஒரு விடுதலை கிடைக்கிறது. அந்த நேரத்திலே பாருங்க, ஏவில் மொராதாக் என்கிற பாபிலோனின் ராஜா அவனை சிறையிலே இருந்து விடுதலை பண்ணினானாம். அவனுடைய தலையை உயர்த்தி வைத்தான், அவனுடைய சிங்காசனத்தை உயர்த்தி வைத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவச்சனங்களே, எத்தனையோ ஆண்டுகளாக சிறையிருப்பில் இருந்த அந்த யோயாக்கின் என்பவனை கர்த்தர் விடுதலை ஆக்கினார். சிறையிலிருந்து விடுதலை ஆக்கின உடனே அவன் எங்கே உயர்த்தி வைத்தார் தெரியுமா? அவன் இழந்து போன சிங்காசனத்துக்கு கர்த்தர் உயர்த்தி வைத்தார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்களை தருகிறார், உயர்த்தி வைக்கிறார். அந்த இடத்திலே அந்த யோயாக்கின் என்கிற ராஜாவை கர்த்தர் அந்த இடத்திலே இருக்கக்கூடிய பாபிலோன் என்கிற தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா ராஜாக்களுக்கு மேலாக உயர்த்தி வைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவனிடத்தில் அன்பாக பேசினான், பட்சமாக பேசினதாக வேதம் சொல்லுகிறது. எவ்வளவு பெரிய கிருபை அது, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இது. பாருங்க, சிறையிருக்கப்பட்ட தேசத்திலே ராஜாவினிடத்திலே தயவு கிடைக்கிறது. ராஜா அன்பாக பேசுகிறார். மறுபடியுமா அவன் இழந்து போன அந்த ராஜாங்கத்தை திரும்ப தந்து அவனுடைய சிங்காசனத்தை உயர்த்தி வைத்ததாக வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அவனுடைய சிறையிருப்பின் வஸ்திரங்களை மாற்றின அந்த ராஜா அவனுடைய உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தேவையான செலவுக்கு பாருங்க பணம் கொடுத்ததாக வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவச்சனங்களே, வாழ்க்கையை இழந்து போன அந்த யோயாக்கிம் என்பவனுக்கு கர்த்தர் மறுபடியுமாய் வாழ்வு கொடுத்ததாக வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் கூட உங்க வாழ்க்கையிலே நீங்க சிறையிருப்பில் இருப்பீர்கள் என்று சொன்னால், நிந்தனைகளை இருப்பீர்கள் என்று சொன்னால், வேதனைகளுக்கு மத்தியிலும் கண்ணீருக்கு மத்தியிலும் இருப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் மறுபடியுமாய் உங்க வாழ்க்கையை மாற்றுவார். சிறை இருப்பில் இருந்து விடுதலை தருவார். உங்களுக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாக செய்வார். உங்களுக்கு மகிழ்ச்சியும் களிகூறுதலையும் கொண்டு வந்து சேர்ப்பார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, மனாசே என்கிற ஒரு ராஜா இருந்தார். அவர் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். பாருங்க, வெளியே இருந்து வந்த அந்த ராஜாக்கள் அவனை முள் போட்டு கட்டி இழுத்து கொண்டு போனார்கள். முட்களினால் அவனை வேதனைப்படுத்தினார்கள். ஆனாலும் அவன் தேவனை நோக்கி கூப்பிட்டான், மனம் திரும்பினான். கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் அவனுக்கு கிருபை செய்தார். கர்த்தர் அவனுக்கு இறங்கினார். மறுபடியுமாக அவனை ராஜாங்கத்தை கொடுத்து உயர்த்தி வைத்தார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ஒருவேளை சிறையிருப்புக்கு காரணம் ஒருவேளை தேவனுக்கு விரோதமாக நாம் ஏதாயிலும் செய்த பாவங்களாக இருக்கலாம், ஒருவேளை சாபங்களாக இருக்கலாம். இன்றைக்கு அந்த சாபங்களோ அந்த பாவங்களோ ஒருவேளை நமக்கு மிகப்பெரிய சிறையிருப்பாக மாறி இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தரை நோக்கி நீங்கள் பார்க்கிற பொழுது அந்த சிறையிருப்பில இருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். அந்த பாவத்தில இருந்தும் சாபம் என்கிற சிறையில இருந்தும் கர்த்தர் நம்மை முழுமையாக விடுதலை ஆக்குகிறார், பரிபூரணமாக விடுதலை ஆக்குகிறார். வேதத்தில வாசிக்கிற பொழுது வேதம் இப்படித்தான் சொல்லுகிறது, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று. அப்ப அது ஒரு மிகப்பெரிய சிறையிருப்பாக இருக்கிறது. அந்த பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? வேதம் இப்படித்தான் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறார்.
ஆண்டவராக கர்த்தராய் இயேசு கிறிஸ்து சத்தியம் உள்ளவராக இருக்கிறார். அவர் இப்படித்தான் சொன்னார், குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினார், நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அப்ப கர்த்தர் தருகிற விடுதலை என்பது ஒரு மெய்யான விடுதலையாக இருக்கிறது. அது முழுமையான விடுதலையாக இருக்கிறது. பாவத்தில இருந்து கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குகிற பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா சாபங்களும் நீங்கி போகிறது. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிற வண்ணமாய் இயேசு கிறிஸ்து நமக்காக சாபமாகினார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்ததற்கு இன்னொரு காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய சாபங்கள் அனைத்தையும் அவரே தூக்கி சுமந்தார். சிலுவை மரத்திலே தூக்கி சுமந்தார். தம்முடைய ரத்தத்தை சிந்தி அந்த சாபங்கள் யாவற்றையும் நீக்கிவிட்டார். அதனால இன்றைக்கு அவரை நோக்கி நீங்கள் பார்க்கிற பொழுது, இயேசுவே எனக்கு வாழ்வு என்று சொல்லி பார்க்கிற பொழுது, அந்த உங்க வாழ்விலே காணப்படுகிற எல்லா விதமான சாபத்தின் கட்டுகளும் அறுக்கப்படுகிறது நீங்கள் காண்பீர்கள். உங்க வாழ்வில் இருக்கக்கூடிய சிறையிருப்பு மாறுகிறது நீங்கள் பார்ப்பீர்கள். உங்க வாழ்க்கையை மறுபடியும் தேவனாக கர்த்தர் கீர்த்தி உடையவர்களாய் புகழ்ச்சி உடையவர்களாய் மாற்றுவார். நீங்கள் தேவனுக்கென்று சொல்லி அவருடைய கரத்திலே உண்டாக்கப்பட்ட ஒரு அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் விளங்குவீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்ப. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் பாவத்தோடு சாபத்தோடு வேதனையோடு வாழ்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த சிறையிருப்பில் இருந்து முழுமையான விடுதலை தரும்படி நான் ஜெபிக்கிறேன். ஒரு பூரணமான விடுதலை தரும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவே, உம்முடைய ரத்தத்தினால் அவர்களை கழுவி ஒரு புது வாழ்வு தரும்படி நான் ஜெபிக்கிறேன். கீர்த்தியோடும் புகழ்ச்சியோடும் தேவனுக்கு அடையாளங்களாய் வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.